பாகிஸ்தான் பக்கம் ஓடும் வங்கதேசம், உற்று பார்க்கும் இந்தியா. இந்தியா பற்றி தொடர்ந்து சர்ச்சையை கிளப்புவது வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் வாடிக்கையாக கொண்டு வருகிறார். இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு அவர் கொடுத்த பரிசு ஒன்றில் இருந்த வங்கதேச வரைபடம் குறித்த போட்டோ இப்போது சர்ச்சையாக வெடித்துள்ளது. அதில் இந்தியாவின் பகுதிகள் வங்கதேசம் என்பது போல காட்டப்பட்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இந்தியாவுக்கு வங்கதேசத்திற்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாக நல்லுறவு இருந்து வந்தது. ஆனால் முகமது யூனுஸ் எப்போது வங்கதேச தலைவராக பதவியேற்றாரோ அப்போது முதலே இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் தொடர்ந்து வருகிறது. இந்தியா குறித்து சர்ச்சை கருத்துக்களை சொல்வதை யூனுஸ் வாடிக்கையாக கொண்டுள்ளார். இதற்கிடையே வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனுஸின் மற்றொரு செயல் இப்பொழுது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையான உறவுகளை கடுமையாக பாதிப்பதாகவே இருக்கிறது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் குறித்த அவரது கருத்து சர்ச்சை கிளப்புவதாக இருக்கிறது. அவர் சமீபத்தில் பாகிஸ்தான் ஜெனரல் ஒருவரை சந்தித்து பரிசு ஒன்றை வழங்கினார். அதில் அசாம் உட்பட இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் வங்கதேசம் ஒரு பகுதியாக இருப்பது போல சித்தரிக்கப்பட்டிருந்தது. இது கடும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதாவது பாகிஸ்தான் கூட்டுப்படைகளின் தலைவர் ஜெனரல் சாஹிர் சம்சாத் மிர்சா சமீபத்தில் டாக்காவுக்கு சென்றிருந்தார். அப்போது அவர் முகமது யூனுஸை சந்தித்தார். 1971இல் பாகிஸ்தானில் இருந்துதான் வங்கதேசம் பிரிந்தது. அதன் விடுதலைக்காக வங்கதேசத்தில் பலர் உயிர்களை தியாகம் செய்துள்ளனர். அப்போது முதலே பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே மோதல் போக்கு நிலவி வந்தது. ஆனால் முகமது யூனுஸ் அந்த போராட்டங்களை மறைத்துவிட்டு பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்ட ஆரம்பித்துள்ளார். அதன் நீட்சியாகவே இந்த சந்திப்பு நடந்துள்ளது. பாகிஸ்தான் ஜெனரலுடனான இந்த சந்திப்பு தொடர்பான படங்களை யூனுஸ் ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். அதில் மிர்சாவுக்கு ஆர்ட் ஆஃப் ட்ரையம்ப் புத்தகத்தை முகமது யூனுஸ் பரிசீலிக்கும் படம் தான் இந்த சர்ச்சைக்கான காரணம். ஏனென்றால் அந்த புத்தகத்தின் அட்டையில் வங்கதேசத்தின் சர்ச்சைக்குரிய வரைபடம் இருந்தது. இந்த வரைபடம் இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசத்தின் ஒரு பகுதியாக காட்டியது. இது வங்கதேசத்தில் உள்ள தீவிரவாத இயக்கங்களின் கிரேட்டர் வங்கதேசம் கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த போட்டோ மிகவும் சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் முகமது யூனுஸ் இந்தியாவின் இறையாண்மையை மீறிவிட்டதாக கடுமையான கண்டனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளது. பலரும் யூனுஸ் செயல்பாடுகளை சமூக வலைதளங்களில் கண்டித்து வருகிறார்கள். அதே சமயம் இந்த சர்ச்சை குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு மாணவர் போராட்டத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி கவிழ்ந்தது. அப்போது 2024 ஆகஸ்டில் யூனுஸ் பொறுப்பேற்றுள்ளார். அதன் பிறகு வங்கதேசம் பாகிஸ்தான் உறவுகளில் மாற்றம் ஆரம்பித்தது. மேலும் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகள் குறித்து யூனுஸ் சர்ச்சை கிளப்புவது இது முதன் முறையல்ல. கடந்த ஏப்ரல் மாதம் சீனாவுக்கு சென்றிருந்த போது முகமது யூனுஸ் இந்தியா பற்றி சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியிருந்தார். அதேபோல கடந்த மே மாதம் யூனுஸின் நெருங்கிய உதவியாளரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபஸ்லுர் ரஹ்மான் கூறிய கருத்துக்கள் சர்ச்சையாக வெடித்தது. அதாவது பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவதில் சீனாவுக்கு வங்கதேசம் ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் அத்துமீறி கருத்துக்களை கூறியது குறிப்பிடத்தக்கது.